Pure lime powder, Chennai Madhavaram. மாதவரத்தில் ஒரு லைம் கெனால். மாதவரத்தில் ஒரு லைம் கனால். இப்போ கரெக்டாக டைம் வந்து 1 மணி ஆகுது சார். இப்போது உச்சி வெயிலில் வந்து பாலியண்ணா மேஸ்திரி, மகாலிங்கம் லோடுமேன், குட்டி லோடுமேன் இவங்க வந்து இன்று வந்து லைம் பவுடர் தாளித்து, பியூர் லைம் பவுடர் தாளித்து ஸ்லேக் பண்ணி வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள். உச்சி வெயில், உச்சி வெயில் லோடு ஏற்றுகிறார்கள். இப்போ வந்து இந்த லோடு ஏற்றி மகாலிங்கம் என்றவர் சைட்டில் இறக்குவார். பில்டிங் சைட்டில் வந்து அவர் ஒரே ஆள், ஒரே மனிதர் வந்து சுண்ணாம்பு லைம் பவுடர் 250 பேக் ஒரே ஆள் வந்து லோடு பண்ணுவார், இறக்கிடுவார். வெதரிங் கோர்ஸ், பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு வந்து பியூர் லைம் பவுடர் வந்து இப்போ தாளித்து வாங்கியிருக்கிறார்.
நிமிஷம் 5 நிமிஷம்.
லைம் பவுடர்
போண்ணா, லைனை போட்டு வாண்ணா.
இப்போ வந்து என்ன ப்ராப்ளம் நடக்குதுன்னா எத்தனை மூட்டைன்னு சொல்லிட்டு குழப்பம். அதுதான் கரெக்டாக லைனாக போடுன்னு சொல்கிறாங்க.
மூணு பொண்ணா?
பியூர் லைம் பவுடர்
ஒன்று போடணா நீ நான்
இதுதான் சார் நம்ம சுண்ணாம்பு canal, lime canal, pure original lime canal, weathering course pile foundation, weathering course pile foundation,
ஒன்று போடணா. மூணு போட சொன்னீங்க, ரெண்டு தான் போடணும்.
pure weathering course and lime powder.
போடு நீ கத்து விட்டு நான்
இது என் சுண்ணாம்பு கால்வா சார். இது சுண்ணாம்பு கெனால், சென்னை மாதவரம்.